தமிழரசுக் கட்சி மீது ஆளும் தரப்பு முன்வைத்துள்ள பாரிய குற்றச்சாட்டு. மதுபானமும் பணமும் கொடுத்த தமிழரசுக் கட்சி, பிமலுக்கு சவால் விடும் சுமந்திரன். யாழில் பிறந்த இரட்டை குழந்தைகளில் ஒரு குழந்தைக்கு நேர்ந்த துயரம். கொழும்பு மாநகர சபையை கைப்பற்ற பேரம் பேசும் அரசாங்கம், நாடாளுமன்றில் பகிரங்க குற்றச்சாட்டு. மாணவியின் மரணத்தின்பின்னணியில் N P P ஒருங்கிணைப்பாளர் அம்பலப்படுத்திய நாமல். பதவி விலக்கப்படுவாரா தேசபந்து, விசாரணை குழு விடுத்த அழைப்பாணை. தொடர்ந்தும் இது நடந்தால் இந்தியாவிற்கு பாகிஸ்தானின் பகிரங்க மிரட்டல். தொடர்வன விரிவான செய்திகள். தமிழரசுக் கட்சி தேர்தல் காலத்தில் வாக்கிற்காக கசிப்பு வழங்கியதாக சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க குற்றம் சுமத்தியுள்ளார். குறித்த விடயத்தை நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழரசுக் கட்சி வாக்குகளை பெறுவதற்காக கசிப்பு வழங்கினார்கள். அத்துடன் மக்களுக்கு பணத்தையும் வழங்கி தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக இனவாத கருத்துக்களை பயன்படுத்தினர். அவை கூறுவதற்கு தகுந்த வார்த்தைகள் அல்ல என்ற காரணத்தினால் நான் அவற்றை இங்கு சுட்டிக்காட்ட விரும்பவில்லை. நாங்கள் நினைத்திருந்தால் எங்களாலும் பணத்தை வழங்கியிருக்க முடியும். ஆனால் நாங்கள் அதனை செய்யவில்லை. எனினும் தூய்மையான அரசியலை செய்து நாங்கள் வவுனியாவிலும் மன்னாரிலும் வெற்றி பெற்றுள்ளோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மதுபானமும் பணமும் கொடுத்து தமிழரசுக் கட்சி வாக்கு சேகரித்தது என்பதை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஆதாரங்களுடன் நிரூபித்து காட்ட வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் சவால் விடுத்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று பேசிய பிமல் ரத்நாயக்க, தமிழரசுக் கட்சி மதுபானமும் பணமும் வழங்கி தேர்தலில் அதிகளவு வாக்குகளை பெற்றதாக குறிப்பிட்டார். குறித்த விடயம் தொடர்பில் பதிலளிக்கையிலேயே எம் ஏ சுமந்திரன் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிற்கு தெரியவில்லை, இலங்கை தமிழரசுக் கட்சி சாத்வீக கட்சி மாத்திரமில்லை, சமூக அக்கறையுள்ள கட்சியுமாகும். எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலான தமிழரசுக் கட்சியின் வரலாற்றை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க எடுத்து பார்க்க வேண்டும். மது ஒழிப்பிற்காக இலக்கை கொண்டுள்ளதுடன் பல விழிப்புணர்வு நடவடிக்கைகளையும் முன்னெடுத்துள்ளது. அதனால்தான் மதுபான சாலைகளை புதிதாக அமைப்பதற்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுப்பதுடன் நீதிமன்றத்தினூடாக அவற்றை தடுக்க நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படுகிறது. ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவான மூன்றாம் நாள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க முன்னைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அரசியல் சலுகையாக வழங்கியிருந்த மதுபான அனுமதி பத்திரங்களுக்கான சிபாரிசினை வழங்கியிருந்த அரசியல்வாதிகளின் பெயர்களை வெளியிடுவோம் என தெரிவித்திருந்தார். ஆனால் இன்னும் அதனை வெளியிடவில்லை.
யார் மீதான பயத்தினால் ஆறு மாதங்கள் கடந்தும் அதனை அவர் வெளியிடவில்லை. எனவே தேசிய மக்கள் சக்தி மீது தமிழ் மக்கள் கொண்டுள்ள வெறுப்பினை சகிக்க முடியாமல் அவர்களது உணர்வுகளை அவமதித்து பிழையான சாட்டுதல்களை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வெளியிட்டுள்ள கருத்து அவரது அரசின் சிறுமையை வெளிப்படுத்துகிறது. எனவே தமிழரசு கட்சி மீதான இந்த குற்றச்சாட்டை நாடாளுமன்றக்கு வெளியில் ஆதாரங்களுடன் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வெளிப்படுத்த வேண்டும். அத்தோடு சலுகைகளுக்காகவும் கைமாறுக்காகவும் விலை போனவர்கள் தமிழர்கள் என்று இதுநாள் வரை அவர் கொண்டுள்ள எண்ணம் மிக தவறானது என எம் ஏ சுமந்திரன் மேலும் தெரிவித்தார். யாழில் பிறந்த இரட்டை குழந்தைகளில் ஒரு குழந்தை நேற்றிரவு உயிரிழந்துள்ளது. நீர்வேலி தெற்கு நீர்வேலி பகுதியைச் சேர்ந்த விஜயகரன் கேனகா என்ற பிறந்து ஏழு நாட்கள் நிரம்பிய குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இரட்டை குழந்தைகள் பிறந்த நிலையில் குழந்தைகள் இரண்டும் கண்ணாடி பெட்டியில் வைக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் குறித்த குழந்தை நேற்றிரவு உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக குழந்தையின் சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபையின் அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள பல உறுப்பினர்களுடன் அரசு மில்லியன் கணக்கான ரூபா பேரம் பேசி வருகிறதென கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் தெரிவித்த அவர், அரசாங்கம் மக்களுக்கு இதுவரை காலமும் தெரிவித்து வந்த பொய்களுக்கு மக்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்திற்கு பதிலளித்திருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் அறுபத்தி எட்டு லட்சமாக இருந்த வாக்குகளை இந்த தேர்தலில் நாற்பத்தைந்து லட்சம் வரை அரசாங்கம் குறைத்துக் கொண்டிருக்கிறது. அதனால் தற்போதாவது பொய் கூறுவதை நிறுத்தி அரசாங்கம் மக்களுக்கு தெரிவித்த விடயங்களை மேற்கொள்ள வேண்டும். அரசாங்கம் இருபத்தி மூன்று லட்சம் வாக்குகளை இழந்துள்ளது. அதேபோன்று அதிகமான உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சியை அமைக்க முடியாத நிலை அரசாங்கத்திற்கு ஏற்பட்டுள்ளது. ஒரு சில மன்றங்களில் உறுப்பினர்களின் எண்ணிக்கை சமமாக இருக்கின்றன. அதனால் மற்றவர்களின் உதவியை பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அவர்களை தவிர அனைவரையும் திருடர்கள் என தெரிவித்த இவர்கள் தற்போது எப்படி மற்றவர்களின் ஆதரவை பெற முடியும்? அதேபோன்று கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை அமைப்பதற்கும் அரசாங்கத்திற்கு முடியாமல் இருக்கிறது. அதனால் தற்போது உறுப்பினர்களை பெற்றுக்கொள்ள மில்லியன் கணக்கில் பேரம் பேசப்பட்டு வருகிறது என தெரிவித்தார். கொட்டாஞ்சேனையில் ஒரு மாணவியை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட கணித ஆசிரியர் மத்திய கொழும்பிற்கான தேசிய மக்கள் சக்தி ஒருங்கிணைப்பாளர் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயத்தை நேற்று நாடாளுமன்றத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அவர் ஒரு தேசிய மக்கள் சக்தியின் ஒருங்கிணைப்பாளராக இருப்பதால் இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை அரசாங்கம் அடக்க முயற்சிக்கிறதா என அவர்கள் சந்தேகிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரேத பரிசோதனை அறிக்கையில் சிறுமியின் மனநலம் குறித்து எவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கும் என அவர் சந்தேகம் வெளியிட்டதுடன் சிறுமியின் மரணத்திற்கு தாமதிக்காது நீதியை பெற்றுத் தருமாறும் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் சபையில் கேள்வி எழுப்பியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இடைநீக்கம் செய்யப்பட்ட காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு நாடாளுமன்ற விசாரணை குழுவின் முன் மே பத்தொன்பதாம் திகதி அன்று முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோனின் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் குறித்து விசாரித்து அறிக்கை அளிக்க நியமிக்கப்பட்ட விசாரணை குழு இந்த அழைப்பாணையை விடுத்துள்ளது. அதன்படி தென்னகோனின் அதிகார துஷ்பிரயோக செயல்கள் தொடர்பாக விசாரித்து அதன் முடிவுகளை அறிக்கையிட நியமிக்கப்பட்ட விசாரணை குழுவின் முன் தென்னகோன் அழைக்கப்பட்டுள்ளார். இந்த குழு இதுவரை பலமுறை நாடாளுமன்ற வளாகத்தில் கூடியுள்ளது. எனினும் இடைநீக்கம் செய்யப்பட்ட காவல்துறை மா அதிபர் தென்னகோனை நாடாளுமன்ற குழுவின் முன் அழைக்கப்பட்டிருப்பது இதுவே முதல் முறையாகும். இந்தியாவின் நடவடிக்கைகளால் பதற்றங்கள் தொடர்ந்து அதிகரிக்கும் என பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் தெரிவித்துள்ளார். இந்திய தரப்பின் தாக்குதல்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருவதன் காரணமாக பாரிய மோதல் ஒன்று உடனடியாக நிகழும் என்பதில் தனக்கு எந்த சந்தேகமும் இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கையில், அவர்கள் கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு விமானங்கள் மூலம் எங்களை தாக்கினர். மேலும் ஐந்து விமானங்கள் எங்கள் விமானப்படையால் சுட்டு வீழ்த்தப்பட்டன. எனவே இது கடந்த மூன்று முதல் நான்கு நாட்களாக நடந்து வருகிறது. நாங்கள் நிலைமையை தணிக்க விரும்புகின்றோம். ஆனால் இந்தியா தரப்பிலிருந்து தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பால் நாங்கள் பதிலடி கொடுக்க கட்டாயப்படுத்தப்படுகிறோம். எனவே இந்த மோதல் விரிவடையும் வாய்ப்பு மிகவும் தெளிவாகவும் உள்ளது என்று கூறியுள்ளார். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான கட்டுப்பாட்டு கோட்டிலும் இரு நாடுகளுக்கும் இடையிலான சர்வதேச எல்லையிலும் இந்த மோதல்கள் நடக்கக்கூடும் என்றும் கவாஜா ஆசிப் மேலும் தெரிவித்துள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.